நான் இப்போ வந்து சென்னையில் இருக்கேன், அங்கே சிதம்பரத்தில் இல்லை. மருமக பொண்ணு கன்சீவாக இருக்கிறதுனால நான் இங்கே வந்திருக்கோம், நானும் மாமாவுமா. இங்கேருந்து நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணி நாங்கள் அனுப்புகிறோம். எல்லாம் பாருங்கள், எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து காராமணி காய் நறுக்கி வச்சுருக்கேன், பொரியல் பண்ண போகிறேன். தக்காளி, வெங்காயம், முருங்கைக்காய் போட்டு சாம்பார் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு காட்டுறோம் நாங்கள். அனைவருக்கும் நமஸ்காரம். நீங்கள் எல்லோரும் வந்து வீடியோ போடும்போது உங்கள் மாட்டு பொண்ணு எங்கேன்னு கேட்டுட்டு இருந்தீங்க, எல்லோரும் கேட்டுட்டு இருந்தீங்க. இவங்க தான் எங்கள் மருமகள். வந்து நாங்கள் முருங்கைக்காய், வெங்காயம், தக்காளி போட்டு சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து காராமணிக்காய் வந்து நல்லா வதக்கின்னு இருக்கோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிட்டு வதக்கின்னு இருக்கோம். ரெண்டு மஞ்சப்பொடி, உப்பு போட்டு மூடி வச்சுட்டா நல்லா வெந்து போயிடும். அதுக்கப்புறம் இந்த தேங்காய் துருவி வச்சுருக்கோம், போட்டு இறக்க போகிறோம். அவ்வளோதான், சமையல் ரெடி ஆகிடுது. இதோ காராமணிக்காய் வந்து தேங்காயெல்லாம் போட்டு வதக்கி எடுத்து வச்சுட்டோம். இதோ சாம்பார் ரெடி பண்ணிட்டோம். முருங்கைக்காய், வெங்காயம், தக்காளி பழம் போட்டு சாம்பார் ரெடி பண்ணிட்டோம். இதோ சாதம் சூடாக வச்சுருக்கோம். இன்னும் சாப்பிட வேண்டியது தான். உங்கள் வீட்டில் என்ன சமையலுங்கிறத கமெண்ட் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.